ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு நைட்டு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட் பீன்ஸு, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் முட்டை, தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்கை வந்து வறுத்து வச்சிடலாங்க. எக்கு வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு வறுத்து வச்சிடலாம். நல்லா முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. சாஸ் இல்லை நம்மக்கிட்ட, சாஸ் இருந்தால் நம்ம கடையில் செய்கிற மாதிரியே இருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வந்து இது பண்ணுங்க, ஃப்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி.
முந்தா நேத்து நீ எக் ரைஸ் தின்ன மாதிரி இருக்கு. இப்போ எப்படி திரும்ப எக் ரைஸ் செய்கிற?
எனக்கு எக் ரைஸ் அந்த கடையில் சாப்பிட்ட மாதிரியே இல்லைங்க. அதனால சரி நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யறேன். பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டு, இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க முட்டைக்கு. இதை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு வேறு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா முட்டையை வறுத்து மாற்றி வச்சாச்சு. அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பின்னாடி சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, வாசனைக்கு நல்லாயிருக்கும். சோம்பு போட்ட பின்னாடி இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு போட்ட பின்னாடி பச்சை மிளகா போட்டாச்சு. வெங்காயம் போட்டு இது ஒரு வதக்கு வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம வந்து கேரட் பீன்ஸ் போட்டுடலாங்க. எக் ரைஸை பொறுத்த வரைக்கும் இந்த வெங்காயம், இந்த முட்டைக்கோசு எல்லாமே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேரட் பீன்ஸ் லைட்டாக வணங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம முட்டைக்கோஸை போட்டு வணக்கிக்கலாம். முட்டைக்கோசும் கருவேப்பிலை போட்டுடலாம் ஒன்றா.
கடையில் எக் ரைஸ் செய்கிற மாதிரி செஞ்சிருவியா?
அந்த அளவுக்கு வராதுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். நம்ம கிட்ட தான் சாஸ் இல்லையே, சாஸ் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அதே டேஸ்ட் வந்துடும்
அப்படின்ற.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட் டைம் நான் வேணால் சாஸ் வாங்கி தரேன், அதே டேஸ்ட் பண்ணி கொடு பார்க்கலாம்.
இப்போ அந்த காய்க்கெல்லாம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா காய் வணங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க காய்க்கு. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம வறுத்து வச்சிருக்கலாம் முட்டையை, அதையும் இதில் போட்டுடலாம். இதில் போட்டு ஒரு கலர் கலரிட்டு மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம்.
கடையில் செய்கிற மாதிரியே எக் ரைஸ் வாசனை வர மாட்டேங்குது.
நல்லா இருக்கா வாசனை?
ம்.
வந்து மசாலா பொடி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள் கொஞ்சம், சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா போடுவாங்க இதுக்கு.
நம்ம போடுறதாங்க டேஸ்ட்டே, எல்லா தூளும் போடுறது தான். பார்த்தீங்கன்னா கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கறி மசாலா, கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள், ஜீரகத்தூளா ரசப்பொடியாக பார்த்துக்கிறேன். இது ஜீரகத்தூளா ரசப்பொடியான்னு தெரியலையே. ரசப்பொடி
எப்படியோ ரசம் பொடி போட்டு கிளறி வச்சிட போறேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
இல்லைங்க, ரெண்டு டப்பா ஒரே மாதிரி இருக்குதா, அதனால எனக்கு தெரியல. இதுதான் ஜீரகத்தூள்.
ம்.
ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஒரு வழியா நல்லா செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல.
எப்பா நான் நல்லா தான் செஞ்சு தருவேன்ப்பா, கம்முன்னு இருங்கப்பா. பார்த்தீங்கன்னா மசாலா தூளெல்லாம் போட்டுட்டோம். போட்டு எண்ணெயில வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா தூளெல்லாம் நம்ம போட்டு ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சாதம் வந்து செஞ்சு ஃபேன் காத்துல ஆற வச்சிருங்க. சாதம் வந்து ஆறுன பின்னாடி போட்டால் தான் சாதம் வந்து உதிரியா இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து சாப்பாடை போட்டு கலரிடலாம். சாப்பாடை போட்டு கலரிட வேண்டியதுதான். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, உப்பு கிளறும் போதே சூட்லேயே வந்து உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். சாப்பாடை கலரியாச்சு. நீங்கள் வந்து சாதம் போட்ட பின்னாடி வந்து லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸை வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சிருங்க. ஸ்பீடில் வச்சு சாதத்தை வந்து லைட்டாக அந்த மாதிரி வறுக்கணும். இந்த ஃப்ரை மாதிரி பண்ண வறுக்கிறனால தான் அந்த சாப்பாடு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி செய்யறப்போ அதே மாதிரி தான் பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க. வடசட்டி கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான். இங்க பாருங்க, உதிரி உதிரியா தெரியுதா? இங்க பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா பல பலன்னு.
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். சாஸ் மட்டும் ஊற்றிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம கடையில் செய்யற ஃப்ரைட் ரைஸ் தான் அதே மாதிரி இருக்கும்.
ம். வாசனையும் அதே மாதிரி தான் வருது. பரவாயில்ல, சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
நம்ம வந்து எதுக்கு இந்த இந்த என்ன சொல்றது, தீயை வந்து கொஞ்சம் ஸ்பீடா வச்சு நம்ம வறுத்தோம்னா வச்சுக்க, லாஸ்டா இறக்குற ஓரத்துல நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டைல எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
சுவையான எக் ஃப்ரைட் ரைஸ்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. ஏங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குங்க டேஸ்ட். இந்தாங்க. ஸ்டப்.
அப்பா, சூடான சுவையான எக் ரைஸ் செஞ்சு கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு வந்து சொல்றேன்.
மெதுவா சாப்பிடு.
செம்ம சூடுங்க. பரவாயில்ல, கடையில செய்யற 80% வந்துருச்சு. டேஸ்ட் எக் ரைஸ் கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சோண்டு சாஸ் ஊற்றிருந்தா கரெக்டாக அதே மாதிரி மேனேஜ் ஆகிடுது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.